நடப்பது சிலவற்றை பார்க்கும்போது, இந்தியாவின் விரோத போக்கிற்கு கத்தார் பலியாவதற்கு ஒரு நடவடிக்கையாகவே தெரிகிறது. விஷயம் என்னவென்றால், கடந்த 7 மாதங்களாக கத்தார் அரசு அறிவிக்காத ஒன்றை செய்து வருகிறது. அவர்கள் இந்தியர்களுக்கு, அதாவது இந்தியாவில் உள்ள இந்துக்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் எதிராக வேலை விசாவை வழங்குவதில்லை. அப்புறம் வேற எங்காவது போய் வேலை விசா எடுக்கலாமா என்று கேட்பீர்கள். இது ஒரு சாதாரண கேள்வி. ஆனால் இங்கே அவர்கள் முஸ்லிம்களுக்கு வேலை விசா கொடுப்பார்கள். இது அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படவில்லை. ஆனால் இதைத்தான் செய்கிறார்கள். 6 மாதங்களுக்கு முன்னர் கடற்படை அதிகாரிகள் தொடர்பான பிரச்சனையின் பின்னர் இது வந்துள்ளது. கத்தார் அரசுக்கு தெரியாமல் இது நடக்கவே முடியாது. ஆனால் பல மாதங்களாக இதை செய்து வருகிறது. இது பற்றி பலரிடம் கேட்டேன். இந்த சம்பவம் உண்மைதான். இது இந்திய சமூகத்தில் மத வேறுபாட்டை உருவாக்க அவர்கள் செய்யும் அதிகாரப்பூர்வமற்ற திட்டம். இது உண்மையில் இந்தியாவை கத்தாருக்கு விரோதமாக மாற்றிவிடும். முதலாவதாக, அமெரிக்கா இன்று கத்தார் மீது மிகவும் இறுக்கமான முஷ்டியை இயக்குகிறது. ஏனெனில் ஹமாஸ். கிரீஸ் நாட்டைச் சேர்ந்த ஐரோப்பிய நாடாளுமன்ற உறுப்பினர் சங்கன் நாடாளுமன்றத்தில் MIP உறுப்பினர் கத்தாருக்கு ஆதரவாக பேசுவதற்காக ஐரோப்பிய நாடாளுமன்றத்தின் பெண் உறுப்பினர் ஒருவர் பணம் பெற்றார். பெல்ஜிய போலீசார் அவர்களை பிரசல்ஸில் கையும் களவுமாக பிடித்தனர் மற்றும் அவர்களின் கைதுகள் இன்று வரை பதிவு செய்யப்படவில்லை. இதை பற்றி ஐரோப்பிய நாடுகள் கத்தார் நிர்வாகத்திற்கு கடுமையான எச்சரிக்கை விடுத்துள்ளன. சில நாடுகள் நேரடியாக அவர்களிடம் கூறியுள்ளன, அவர்கள் இந்த வழியில் விஷயங்களை பார்க்க விரும்பினால் அவர்கள் கத்தார் குடிமக்களுக்கான விசாவை கூட எடுத்துச் செல்வார்கள். இது மிகவும் துல்லியமானது. இது கத்தாரை மிகவும் பயமுறுத்தியது. இப்போது கத்தார் இந்தியாவுக்கு எதிராக விளையாடுகிறது. பல தமிழர்கள் உட்பட பல இந்தியர்கள் அங்கு வியாபாரம் செய்து வேலை செய்கிறார்கள். இந்துக்கள் மற்றும் கிறிஸ்தவர்களுக்கு விசா வழங்கப்படாது. இந்தியாவில் மோடி ஆட்சி செய்வதால் இங்கு முஸ்லிம்களுக்கு எதிராக மோசமான சம்பவங்கள் நடக்கின்றன என்று குற்றம் சாட்டி இதை செய்கிறார்கள். ஆனால் இதன் விளைவுகள் கத்தாருக்கு மோசமாக இருக்கும். இந்தியா விரும்பினால் கத்தாரை சர்வதேச அளவில் கட்டுப்படுத்தலாம். ஜப்பான் மற்றும் தென்கொரியாவிற்கு அடுத்தபடியாக கத்தாரிலிருந்து LNG, அதாவது திரவமாக்கப்பட்ட இயற்கை எரிவாயுவை அதிகம் வாங்கும் நாடாக இந்தியா உள்ளது. ஏனென்றால் இந்தியாவுக்கு இவ்வளவு ஆற்றல் தேவை. 78 அல்லது 80 பில்லியன் மதிப்புள்ள 47 புதிய 47 ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டோம். இது ஒரு பெரிய விஷயம். மோடி இப்போது கத்தார் மற்றும் அரபு நாடுகளில் தீவிரமாக உள்ளார். அதன் ஒரு பகுதியாக அவர் இராஜதந்திர உறவுகளை நடத்துகிறார். ஐக்கிய அரபு அமீரகம் மற்றும் மத்திய கிழக்கில் உள்ள சவுதி அரேபியாவுடன் இந்த ஒப்பந்தம் செய்யப்பட்டது. இப்போது மோடி குவைத் செல்கிறார். எனவே நான் உங்களுக்கு ஒன்றை சொல்கிறேன். நீங்கள் அறியாத இந்த கத்தார் நிர்வாகமாக பலர் கத்தாரில் வேலை செய்கிறார்கள். ஒரு சம்பவம், இந்திய பிரதமர் முன்பு போல் பிரதமர் இல்லை. உலக நாடுகளுக்கெல்லாம் செல்லும் நபர் இந்திய பிரதமர் என்பது உங்களுக்கு தெரியும். அதனால்தான் இந்தியா ஒரு சக்தி வாய்ந்த தேசம்.
இதற்கிடையிலே கத்தார் ஒரு மலர் போன்ற ஒரு சிறிய நாடு. இந்தியா சாதாரண நாடு அல்ல. இந்திய பிரதமர் இந்திய நரேந்திர மோடி இந்த நாடுகளுக்கெல்லாம் சென்று இந்தியர்களை சந்திப்பார். மோடி ஒரு முடிவை பற்றி ராஜதந்திரிகளுடன் பேசும் ஒரு சம்பவமும் உள்ளது. பதிவு செய்யப்பட்ட மற்றும் பதிவு செய்யப்படாத இரண்டும். எந்த சூழ்நிலையிலும் ஒரு இந்தியர் அங்கு எந்த சிரமத்தையும் சந்திக்க மாட்டார். இந்தியர்கள் உங்கள் நாட்டிற்கு வந்து உங்கள் நாட்டின் சட்டப்படி வாழ்வார்கள், வேலை செய்வார்கள், வியாபாரம் செய்வார்கள். அந்த நாட்டு மக்களுக்கும் ஆட்சியாளர்களுக்கும் தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுத்தினால் எந்த வகையிலும் பொறுத்து கொள்ள மாட்டோம். உலகம் முழுவதும் உள்ள இந்திய குடிமக்களை பெருமைப்படுத்தியவர் நரேந்திர மோடி. கத்தாருக்கு இப்போது இந்தியாவுடன் மலிவான எரிவாயு வழங்குவதில் சிக்கல் இருந்தால் இந்தியா அவர்களின் எரிவாயுவை மறுக்கும். இந்தியா வேறு எந்த நாட்டிலிருந்தும் எரிவாயுவை வாங்கும். வேறு வார்த்தைகளில் கூறுவதானால், இந்தியர்கள் தொடர்ந்து பாகுபாடு காட்டப்பட்டால் நிச்சயமாக பின்னடைவு ஏற்படும். நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய இன்னொரு விஷயம், பல அரபு நாடுகள் கத்தாருக்கு எதிராக 3.5 ஆண்டுகளாக பொருளாதார தடைகளை விதித்தன. இதில் சவுதி அரேபியா, UAE, Bahrain மற்றும் எகிப்து போன்ற நாடுகள் அடங்கும். இந்த அனைத்து நாடுகளின் வான்வெளியிலும் கத்தார் விமானங்கள் அனுமதிக்கப்படவில்லை. அப்போது கத்தாருக்கான அனைத்து சாலைகளும் மூடப்பட்டன. கத்தாருக்கான கடல் எல்லை கூட மூடப்பட்டது. கத்தார் செல்லும் கப்பல்கள் சர்வதேச கால்வாய் வழியாக செல்ல வேண்டும். அப்பொழுது கத்தார் ஆட்சியாளர்கள் இந்தியாவிடம் கோரிக்கை வைத்தனர். ஏனென்றால் அவர்கள் இந்தியாவிலிருந்து உணவு மற்றும் பிற பொருட்களை பெற வேண்டும். அப்பொழுது டெல்லி, கல்கத்தா என இந்தியாவின் பல விமான நிலையங்களிலிருந்து கத்தாருக்கான பொருட்கள் சென்றன. கத்தாரில் எண்ணெய் தவிர வேறு எதுவும் இல்லை. அத்தியாவசிய பொருட்கள் கூட பிற நாடுகளில் இருந்து வருவதால் விலை அதிகம். ஆனால் இந்தியாவில் அனைத்து வளங்களும் எளிதில் கிடைக்கின்றன. அப்போது டெல்லியிலிருந்து தினமும் 10 மற்றும் 12 கத்தார் நாட்டு விமானங்கள் சரக்குகளுடன் புறப்பட்டு வந்தன. கல்கத்தா மற்றும் மும்பையில் இருந்து பொருட்கள் சென்றுள்ளன. கத்தாருக்கு தேவையிருந்த போது பல உதவிகளை செய்த நாடு இந்தியா. அதே போல இந்த அரேபிய நாடுகள் அனைத்தும் கத்தார் ஏர்வேஸ் அங்கு பறக்கக்கூடாது என்று கூறின. அப்போது இந்தியா உதவியது. இந்திய நகரங்களுக்கு பறக்க விடுங்கள் என்று இந்திய அரசு அவர்களிடம் கூறியது. எதிஹாத் மற்றும் எமிரேட்ஸ் நிறுவனங்களுக்கு வழங்கப்படாத சலுகையை கத்தார் அரசுக்கு இந்திய அரசு வழங்கியது. இந்த விஷயங்கள் எதுவுமே தெரியாமல் கத்தாரை புகழ்ந்து பேசும் இந்தியர்கள் சிலர் இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒன்று சொல்லுகிறேன், மோடியுடன் விளையாடாதீர்கள். எந்த ஒரு இந்தியனும் உலகில் எங்கும் துன்பப்படுவதை மோடி அனுமதிக்க மாட்டார். அதுதான் ஏமன், சூடான் மற்றும் பிற ஆப்பிரிக்க நாடுகளில் காணப்பட்டது. உக்ரைனில் போர் நடந்தபோது பார்த்தோம். உடனே மோடி தலையிட்டு அங்கிருந்து ஆட்களை அழைத்து வர விமானத்தை ஏற்பாடு செய்தார். இந்தியர்கள் ஏமனை விட்டு வெளியேற அனுமதிக்க ஹவுதிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தியதன் பின்னணியில் இந்தியா உள்ளது. அதனால்தான் இன்றைய இந்தியா பழைய இந்தியா இல்லை என்று கூறப்படுகிறது.
இன்றைய இந்தியா உண்மையில் இந்த கத்தாரை சர்வதேச அளவில் தனிமைப்படுத்தும். இந்தியர்கள் உலகம் முழுவதும் உள்ளனர். இதேபோல் பல வணிகத்துறைகள் இந்திய வம்சாவளியை கொண்டுள்ளன. அமெரிக்காவில் வரும் அதிபர் ட்ரம்புக்கும் மோடிக்கும் இடையே உள்ள உறவை முதலில் புரிந்து கொள்ளுங்கள். அதே போன்று நரேந்திர மோடி மற்ற நாட்டு தலைவர்களுடன் பிரிக்க முடியாத உறவை கொண்டுள்ளார். இதையெல்லாம் முதலில் புரிந்து கொள்ளுங்கள். அதாவது, நீங்கள் இவ்வளவு எரிவாயு கொடுப்பதால் இந்தியா இயங்குகிறது என்று கத்தார் ஒருபோதும் கருதக்கூடாது. தவறாக கூட நினைக்க வேண்டாம். இந்திய இந்துக்களுக்கு, கிறிஸ்தவர்களுக்கு பணி விசா மறுக்கும் கத்தாரின் நடவடிக்கையை இந்திய அரசு மிக தீவிரமாக எடுத்துக்கொண்டால் என்ன நடக்கும் என்பதை இந்த இந்திய கத்தார் ரசிகர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்தியா என்ற நாட்டோடு விளையாடாதீர்கள். இந்தியா ஒரு சக்தி வாய்ந்த நாடு. சவுதி அரேபியா அல்லது ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் அல்ல. போரை தவிர பல விஷயங்களை செய்ய முடியும். அப்போது அமெரிக்கா இந்த கத்தாரை ஆதரிக்கவில்லை. இதை நான் சும்மா சொல்லவில்லை. ட்ரம்ப் அப்படிப்பட்டவர். இதை கத்தார் புரிந்து கொள்வது நல்லது. கத்தாரில் எனது சேனலை பார்த்து கொண்டிருக்கும் தமிழர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு தெரிந்து கொள்ளச் சொல்கிறேன். கத்தார் ஒரு மோசமான விளையாட்டை விளையாடுகிறது. நான் புரிந்து கொண்டவரை உங்களில் சிலர் அதை ஊக்கப்படுத்துகிறீர்கள்.